அதிமுகவை பாஜக விழுங்கி செரித்துவிடும் என்று
சுத்தமா தெரியாது.
திரும்ப திரும்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சி
ஏன் உண்மைதான்.
மைக் டவுன் பண்ணு, வெளிச்சம்.
பொறுப்புணர்வோடு சுட்டிக்காட்டியது, கவலையோடு சுட்டிக்காட்டியது.
வெளிச்சம் மைக் டவுன் பண்ணுங்க.
வேணுமே.
அதிமுக பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு சுட்டிக்காட்டியது.
கொஞ்சம் பின்னாடி வேணாம்.
ஆனால்
திருமாவளவன் திமுக கூட
அதை அப்படியே திருப்பி விடுதலை சிறுத்தைகள் கட்சியை திமுக விழுங்கிவிடும்
திருமாவளவன்
என்று முன்னாள் முதல்வர்
தெரியும்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
நான் கொஞ்சம் பின்னாடி என்ன ஒய்டா போயிட்டாங்க. அருண் கொஞ்சம் தலையெட்டு.
அவருக்கு இப்படியெல்லாம் பேச வேண்டும் என்று யாரோ சொல்லித் தருகிறார்கள் என்றுதான் நான் கருதுகிறேன்.
எந்த லோகோ?
அவராகவே இந்த கருத்தை சொல்வதாக நான் ஏற்கவில்லை.
புது தலைமுறை
அதிமுகவுக்கு எதிராக நான் பேசுவதாக அவர் நினைக்கிறார்.
இல்ல.
அதிமுக தொண்டர்கள்
ஓகே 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 பட்
நான் எதற்காக சொல்கிறேன் என்பதை கட்டாயம் நன்கு உணர்வார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்களும் உணர்வார். ஆனால் சேராத இளந்தண்ணீர் சேர்ந்திருக்கிற சூழலில் அவர் இப்படியெல்லாம் பேசுகிறார் நான் கருதுகிறேன். அப்படி பேசினார் நான் அதை பற்றி
இல்ல.
வருத்தப்படுவதற்கு எதுவும் இல்லை.
இல்ல, vck மீது அக்கறையின் காரணமா தான் எடப்பாடி பழனிசாமி பேசுறாருன்னு எடுத்துக்கணும்.
2001 விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஓரிரு பொது தேர்தல்களை தவிர மற்ற அனைத்து தேர்தல்களிலும் திமுக கூட்டணியோடு தான் பயணிக்கிறது. மெல்ல மெல்ல வளர்ச்சி அடைந்து இன்றைக்கு ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றது. வளர்ச்சி அடைந்திருக்கிறதே தவிர வீழ்ச்சி அடையவில்லை. ஆகவே இதை அவர் திரித்து பேசுவதற்கு என்ன காரணம் என்று தெரிகிறது.
சார், வேப்பம்பட்டு கிராமத்துல அந்த தேர் வந்து ஒரு பகுதிக்கு போகாம இருந்தது. அது குறித்து நீங்க திருச்சியில பேசியிருந்தீங்க. இன்னைக்கு எல்லா இடமும் போகணும் அப்படின்னு கோர்ட்ல தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டையில் ஆதிதிராவிட குடிமக்கள் வசிக்கும் பகுதிக்கு தேரோட்டம் வராது என்று மாவட்ட நிர்வாகம் எழுத்து பூர்வமாக அறிவிப்பு செய்தது.
நீ திரும்ப அதை அப்படியே பண்ணு. இந்த பக்கம்
கடந்த காலம் எப்படி இருந்ததோ அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அவர்கள் அறிவித்ததை அடுத்து அந்த கிராமத்தை சார்ந்த பொதுமக்கள் நீதிமன்றத்தை நாடி
ராஜேஷ் மைக்கை கொஞ்சம் தூக்குங்க. ம். ஓகே.
தங்களுக்கு நீதி வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார்கள். அந்த வழக்கிலே மூத்த வழக்கறிஞர் பவானி சா மோகன் அவர்கள்
ஒரு மைக் மட்டும் தூக்கு, போதுமா? போதுமா?
அது போதும்.
வாதாடினார். இன்று நீதிமன்றம் ஆதிதிராவிட பொதுமக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளுக்கு முழுமையாக தேர் சென்று வர வேண்டும், அனைத்து வீதிகளிலும் தேர் ஓட வேண்டும் என்று தீர்ப்பளித்திருக்கிறார்கள். மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. தீர்ப்பு வழங்கிய நீதிபதிகளுக்கு, நீதிமன்றத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நன்றியை தெரிவித்தது.
சார், இப்போ அந்த திமுக ஆட்சியிலேயே விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி கொடிக்கம்பம் எங்கேயும் வைக்க முடியல அப்படின்னு வேதனையோட திருமாவளவன் பேசியிருந்தாரு. ஆனா பாஜக உள்ள வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக எவ்வளவு அடிமைத்தனமா வேணாலும் திமுக கூட கூட்டணியில இருப்பாங்கன்னு தமிழிசை சவுந்தரராஜன் பேசியிருக்காங்க.
பாஷா
அப்படி உங்க கருத்து என்ன சார்?
என்ன சுத்தமா மைக்கு கையெல்ல சார்.
பாஜக தமிழ்நாட்டுக்குள்ளே காலூன்றி விடக்கூடாது என்று
அண்ணா பாஷா பா.
திமுக கூட்டணியில் இருப்பதால் நாங்கள் சொல்லவில்லை. திமுக கூட்டணியில் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் சொல்லவில்லை.
மேல தூக்கு.
அப்படி சொன்னால்தான் திமுக கூட்டணியில் இருக்க முடியும் என்றும் நாங்கள் கருதவில்லை. திமுக கூட்டணியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பாரதிய ஜனதாவின்
சரவணா மைக்கை தூக்கு சரவணா.
கொள்கைகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து எதிர்க்கும்.
பெரிய
அவர்கள் சமூக நீதிக்கும் சமத்துவத்திற்கும் எதிரானவர்கள் என்பதால் சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தக்கூடிய அரசியலை, வெறுப்பு அரசியலை உயர்த்தி பிடிப்பதால் எதிர்க்கிறோம், தொடர்ந்து எதிர்க்கிறோம்.